இன்னைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா புள்ள வளர்க்கிறாங்க அவர்கிட்ட கேட்டா அவர்கிட்ட ஒரு சிஸ்டம் இவர்கிட்ட கேட்டா இவர்கிட்ட ஒரு சிஸ்டம் நிறைய பேர் இதுல தகலீது ஆமா குருட்டு பின்பற்றதுல புள்ள வளர்க்கிறாங்க நானா புள்ள வளர்க்கிற தம்பிய பார்த்து தம்பி அந்த ஸ்கூலுக்கு போட்டு எடுத்துக்கிறார் அவரும் போட்டுற தம்பியை பார்த்து நானா நானாவ பார்த்து தம்பி அக்காவை பார்த்து தங்கச்சி தங்கச்ச பார்த்து தாத்தா இந்த வீட்டுக்காரியை பார்த்து அந்த வீட்டுக்காரி அந்த வீட்டுக்காரியை பார்த்து இந்த வீட்டுக்காரி அவரை பார்த்து இவரே மீதமாவது என்ற பிள்ளையை உருவாக்குவோமே என்று அந்த சீரா தேடினவர்கள் யாரு கேரண்டி பண்ணிருக்கிறான் ரசூலுல்லாவுடைய வழியில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது ஏன் நான் போடாது

மேடையிலை ஏத்தி புண்ணாட போத்தோ நாம என்ன புள்ள பேசோ நாம் ஆசபர்வுமையில் ஏன் இவங்களுக் குலகத்தில பேரு தீண் δாரியுushing உரில சாலிகான மனிசனின்ற அவருக்கு பேரு அவர்ட பாவி ιதன்ற பாவியன் பாவி பாவியன் அசப்படுவான் நாங்க முதல்ல தேடணும் ஏண்ட ரசூலுல்லா எது ஆசைப்பட்டாங்களோ தன்னுடைய பிள்ளைகள்ல பார்க்கிறதுக்கு அதைத்தானே நானும் ஏண்ட பிள்ளைகள்ல பார்க்க ஆசைப்படணும் அதைத்தானே ஆசைப்படும் எங்கட ரசூலுல்லாட்ட ஒரு தலைப்பு இருந்துச்சா ஒரு தலைப்புக்கு கீழே தான் பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்க ரசூலுல்லாட தலைப்பு என்ன அவங்கள தலைப்பு வெட்கம் எங்கட பெண்கள் எல்லாரும் வெக்கத்தால மூடப்பட்ட பெண்களிட ஆட பிடவை அல்ல பெண்களுடைய ஆட வெக்கம் உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெக்கம் நிறைஞ்சிருக்கணும் சில பேரு இயலாமைய வெக்கம் என்று நினைக்கிறாங்க இயலாமைய ஒரு ஆளோட பேசுறதுக்கு கூச்சப்படுற நாங்க பேருக்கு சொல்றதுக்கு வெக்கம் அதுக்கு பேரு வெக்கம் அல்ல